நீண்ட நாட்களாக இந்த கேள்வி என் மனசில் கூட ஓடிக்கிட்டே இருந்தது. இந்த HERO WORSHIP வந்து இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் உண்டு. ஆனால் அந்த HERO WORSHIP ஒரு கட்டம் வரையில் அது வந்து ஒரு தனி மனித விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டதாக இருந்தாலும், ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது, பொருளாதாரம் வீழ்கிற பொழுது, தனி மனிதனுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிற பொழுது அந்த ஹீரோ ஒர்ஷிப்பெல்லாம் வந்து காணாமல் போயிடும். ஆனால் கருத்தியல் ரீதியாக இப்போ நம்ம வந்து திராவிட மாடல் ஆட்சி, திராவிடம் என்கிற கருத்தியலை சுமந்து நிற்கிறோம். நம்ம எந்த நிலையில் யாரை நம்ம தலைவராக ஏற்றுக்கொண்டாலும், யாரை நம்ம வந்து ஹீரோவாக நம்ம ஒர்ஷிப் பண்ணாலும், ஹீரோவாக நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தாலும், அவர்கள் அந்த கருத்தியலை கையேந்து நிற்கிற வரையில் மட்டும்தான் தமிழகத்தில் அவர்கள் தலைவர்களாக இருக்க முடியுமே தவிர, திராவிட இயக்க கோட்பாடுகளுக்கு கருத்தியலுக்கு வேறுபட்டு நின்று, நான் மிகவும் ரசிக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் அதிலிருந்து வேறுபட்டு நின்றால் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற சூழ்நிலையை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஆனால் நரேந்திர மோடி என்கிற ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றிக்கு பின்னால் 2014 வெற்றி மோடியை சுற்றி, 2019க்கு உடைய பாஜகவுடைய வெற்றி என்பது புல்வாமாவில் நடந்த தாக்குதல், திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல், அதை மையப்படுத்தி அவர்கள் அடைந்த வெற்றி. மீண்டும் இந்த ஒற்றை மனிதன் மோடி மட்டும்தான் நமக்கு வெற்றியை தேடித்தர முடியும் என்று சொல்லுகிற பொழுது, நாம் மோடி அவர்கள் நாம் தேர்தலில் பேசினதை நீங்கள் பார்க்கணும். வகுப்புவாதம், வன்முறை, கலவரம், அப்படியே 2002 குஜராத் கலவரத்தினுடைய கோர முகத்தை வந்து நம்ம கண்ணு முன்னால் வந்து காற்று அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவர்கள் எல்லாம் வந்து நீண்ட நாட்கள் வந்து மக்கள் வந்து அங்கீகரிக்கக்கூடிய தலைவர்களாக இருந்து விட முடியாது. அவருடைய வாழ்வில் வசந்தம் வந்தால் ஒழிய வாழ்வில் வறுமை வந்துவிட்டால் எதையும் தாண்டி மக்கள் யோசிப்பார்கள் என்பது ஒன்று. காங்கிரஸ், நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் அது ஏற்கனவே உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். காங்கிரஸை பொறுத்தவரை அது வந்து தொடர் தொடர் அரசியல் நிலைகளிலிருந்து அந்த குடும்பம் மகாத்மா காந்தி துவங்கி நேரு துவங்கி வரிசையாக அந்த குடும்பம் அந்த தேர்தலில் வந்திருந்தாலும் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நமக்கும் உண்டு. திராவிட இயக்கங்களாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்த பொழுது நாமே நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு மாதிரி மிதவாத அரசியலை கையில் எடுக்கிற பொழுது ஒரு 4 விடயங்களில் 2 நம்மளால் வெல்ல முடிந்தது, 2 செய்திகளில் நம்மளால் வெல்ல முடியாத காலங்களெல்லாம் இருந்தது உண்டு. ஆனால் அந்த தேர்தல் அறிக்கை என்பதுதான் அந்த இந்தியா கூட்டணி காங்கிரஸ் இயக்கத்தினுடைய கதாநாயகன் நான் ஏற்கனவே சொன்னேன். அதை மையப்படுத்தித்தான் கருத்தியல் ரீதியான அரசியலை முன்னெடுக்கிற பொழுது தனி மனிதன் யார் வந்து நம்மளை வந்து பிரதமராக இருக்க போகிறாங்கிற அவசியமே இல்லை. இந்த கோட்பாடுகளை எடுத்து செல்லுகிற ஒருவர் தான் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி பெற்றால் பிரதமர் வேட்பாளராக வருவார் என்கிற நம்பிக்கையை தந்திருக்கிற பொழுது தனி மனிதன் யார் பிரதமராக வருவார் என்ற அந்த எண்ணமே நமக்கு இப்போ தேவையில்லை. ஏன்னா மோடியுடைய 10 ஆண்டு கால ஆட்சியை பார்த்துட்டோம். என்னை பொறுத்தவரை இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவினுடைய இருண்ட காலம் என்பது இந்த 2014லேருந்து இப்போ வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற மோடியினுடைய ஆட்சி என்கிற நிலையில் அதையெல்லாம் நம்ம கடந்து போகணும். அது வந்து அதை சுற்றி சுற்றி சுழன்று கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் களம் இது இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வை. இல்லை, வெற்றி வாய்ப்பு தோல்வி என்பது இல்லை. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 10 ஆண்டு காலம் இந்த ஆட்சியிலே அல்லோலப்பட்டிருக்கிற அவலப்பட்டிருக்கிற மக்கள், சாமானிய மக்கள். நான் ஏற்கனவே நம்ம அதிர்ஷ்டம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 70 கோடி மக்கள் 1,25,000 ரூபாய் வருட வருமானத்திற்கு கீழாக வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு உத்தரவாதம் இல்லை, அவருடைய வருமானம் இன்னும் குறைந்து கொண்டிருக்கிறது என்கிற சூழ்நிலையில் 1% இருக்கிற இந்தியாவினுடைய பணக்காரர்கள் கையில் 40% இந்தியாவினுடைய சொத்து இருப்பதும், 10% பெரும்பணக்காரர்கள் கையில் நாட்டினுடைய 76% சொத்துக்கள் முடங்கி கிடக்கிறது என்கிற செய்தி என்பது மக்களை யோசிக்க வைத்திருக்கிறது, யோசிக்க வைக்கும். மிக வளர்ச்சின்னு பேசுவாங்க. 5வது இடம் நாங்கள் 3வது இடத்துக்கு வருவோம்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கிறேன். அது அல்ல வளர்ச்சி. வளர்ச்சி என்பது வேலைவாய்ப்போடு சேர்ந்த ஏழைகளுடைய வாழ்க்கையை உயர்த்துகிற இது மாதிரியான ஒரு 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 வளர்ச்சி தான் வளர்ச்சி என்று கொள்ள முடியுமே தவிர, பணம் வந்து என் பீரோவில் நிறையா சேர்ந்துக்கிட்டு இருக்கு, அதை நான் பூட்டி பூட்டி நான் வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கேன், சாப்பாட்டுக்கு அரிசி இல்லைன்னா அந்த பணத்தை எடுத்து நான் சாப்பிட முடியாது, சோறு வேணும் இல்லையா? அந்த சோறை கொடுக்கிற விவசாயிகளுடைய வளர்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி பேர் இருக்கிற இந்தியாவினுடைய தொழிலாளர்களுடைய வளர்ச்சி, ஏழைகளுடைய வளர்ச்சி, பெண்களுடைய வளர்ச்சி, இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சார்ந்த வளர்ச்சி மட்டும்தான் ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர, பணத்தின் அடிப்படையில் நாங்கள் உலகத்தினுடைய 5வது பெரும்பணக்கார நாடாக உயர்ந்திருக்கிறோம், 2047க்குள்ள நாங்கள் டாப்பில் வருவோம்னு சொல்கிறதெல்லாம் இனிக்க இனிக்க கேட்பதற்கு சுகமாக இருக்குமே தவிர, பற்றி எரிகிற வயிற்று பசியை அணைக்கிற ஒரு சொல்லாக நாம் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ மத்திய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டாக கசிந்திருக்கிற ரிப்போர்ட்டே 180 சீட்டுக்கு கீழே தான் பாஜக வாங்குங்கிற செய்திகள் வந்ததற்கு பிறகுதான் அவர்கள் வந்து இந்த வன்முறையை விதைக்கக்கூடிய, இந்துத்துவாவை விதைக்கக்கூடிய, மக்களுடைய பசியை எல்லாம் மறந்து ராம் ராம் பாரத மாதா கி ஜே அப்படின்னு கத்தியும் சூலாயுதத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடக்கூடிய மனநிலைக்கு அந்த மக்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த மதவாத சிந்தனை கொண்டவர்கள் பசியில் கிடந்தாலும் சூலாயத்தை தூக்கிட்டு ஓடுவான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு மீண்டும் அந்த இளைஞர்களை, மீண்டும் அந்த மக்களை கொண்டு செல்லுகிற ஒரு இழிவான அரசியல் களத்தை சமைப்பதற்காக பாஜகவும் RSSும் நரேந்திர மோடியும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு பின்னால் வளர்ச்சி என்பது எதன் அடிப்படையில், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்க்ளூசிவ் குரோத், இது அனைவருக்குமான வளர்ச்சி இல்லை, இது வளர்ச்சி இல்லைன்னு தான் நீங்கள் சொல்ல முடியும் தவிர இதை வளர்ச்சியெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. காங்கிரஸை பொறுத்தவரையில் மிக தெளிவாக ஒரு இளைஞராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்களுடைய பார்வையும் அவருடைய பிரச்சாரங்களும் பார்க்கிற பொழுது ரொம்ப டீசெண்டாக எதிர்கால இந்தியாவிற்கு என்ன தேவை, இந்த 10 ஆண்டுகளில் இந்த இந்தியா எதை இழந்திருக்கிறது, எதை நாம் மீட்டெடுக்க வேண்டும், இன்னும் இந்த நாடு ஒற்றுமையோடு வலிமை மிக்க பாரதமாக, வலிமை மிக்க இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உலக அரங்கில் ஏற்கனவே இந்தியா உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளில் ஒன்றான இந்தியாவினுடைய பெருமை மீண்டும் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற நிலைகளில்தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி தேவை. வளர்ச்சியை நாங்கள் உருவாக்குவோம் என்று அவர்கள் சூளுரைத்திருப்பது என்பதன் மீது நம்பிக்கை வைப்போம். யார் பிரதமராக வந்தாலும் இதை முன்னெடுப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம பயணிக்கணும்.